அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் உஷா. எனக்கு தற்போது முப்பத்தி மூணு வயதாகிறது. நான் தென்காசி ஆலங்குளத்தை அடுத்த அடைக்கலப்பட்டினம் அருகே உள்ள வட்டாலூர் கிராமத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் முத்துராமலிங்கராஜன். அவருக்கு தற்போது நாற்பத்தைந்து வயதாகிறது. எனக்கும் என் கணவனுக்கும் சுமார் பனிரெண்டு ஆண்டுகள் வித்தியாசம். என் கணவன் தற்போது பழைய இரும்பு வியாபாரம் செய்து வருகிறார். எங்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகளும் உள்ளது. எனக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்த பிறகு அவர்களின் எதிர்காலத்திற்காக என் கணவன் கடுமையாக உழைக்கவும் ஆரம்பித்தார். எப்போது எப்போது பார்த்தாலும் வேலை வேலை என்றே கடையிலேயே இருப்பார். வீட்டுக்கு வந்தாலும் கூட உடல் சோர்வாக இருக்கிறது, ரொம்ப டயர்டாக இருக்கிறது என்று சீக்கிரமாகவே தூங்கி விடுவார். இதனால் நான் பல நாட்களாக ஏங்கியும் இருக்கின்றேன். இப்படியே என் வாழ்க்கை கடைசி வரைக்கும் போய்விடுமோ எனவும் நான் கவலையுடன் இருந்தேன். அப்போதுதான் நான் வசித்து வந்த வட்டாலூர் பகுதியை சேர்ந்த கடல்மணி என்பவருடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. அவரை சில இடங்களில் நான் சந்திக்கும் வாய்ப்பும் கிடைத்தது. அதன் பிறகு நாங்கள் இருவரும் எங்களுடைய செல்போன் நம்பரையும் பரிமாறிக்கொண்டு பேச ஆரம்பித்தோம். இதுவே எங்களுக்குள் நட்பை ஏற்படுத்தியது. இந்த நட்பே எங்களுக்குள் நெருக்கத்தையும் ஏற்படுத்தியது. பல நாட்களாக உடல் தேவைக்காக ஏங்கியிருந்த நான் கடல்மணியுடன் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் என்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் கடல்மணியை என்னுடைய வீட்டுக்கு அழைத்து அவருடன் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். என் கணவன் எப்போதுமே க கடை கடை என்று அங்கே இருப்பதால் இதனை நான் எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அக்கம் பக்கத்தில் யாரும் இல்லாத சமயங்களிலும் நான் உடனடியாக கடல்மணியை அழைக்க அவரும் என்னுடைய வீட்டுக்கு வர நாங்கள் இருவரும் உல்லாசம் அனுபவித்து வந்தோம். இப்படியே என்னுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக போய் கொண்டிருந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல என் கணவனுக்கு என்னுடைய நடத்தையின் மீது அவருக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. மனைவி என்னுடைய நடத்தையை அவர் கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். என்னை ரகசியமாக கண்காணிக்க நான் கடல்மணியுடன் தகாத உறவில் இருப்பதையும் அவர் கண்டுபிடித்து விட்டார். இதனால் அவர் என்னையும் கண்டித்தார். கலை கடல்மணியையும் அழைத்து அவனையும் திட்டி இனி என்னுடைய வீட்டு பக்கமே நீ வரக்கூடாது எனவும் அவனையும் எச்சரித்து அனுப்பினார். ஆனால் என்னாலோ இந்த தகாத உறவை கைவிட முடியவில்லை. அதனால் நான் என் கணவனின் பேச்சை காதில் வாங்கவே இல்லை. என்னுடைய தகாத உறவை நான் மீண்டும் தொடரவும் ஆரம்பித்தேன். என்னுடைய கணவனுக்கு தெரியாத வரைக்கும் தான் நான் பயந்திருந்தேன். ஆனால் இப்போதுதான் என் கணவனுக்கு தெரிந்துவிட்டதே, பின்ன என்ன என்று நான் தைரியத்தை வரவழைத்து கொண்டு முன்பே போல நான் கடல்மணியுடன் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். இது என் கணவனுக்கு தெரிந்தது. என்னை கண்டித்தும் பார்த்தார். ஆனால் நான் அதனை கண்டு கொள்ளவே இல்லை. காரணம், எனக்கு உடல் தேவை இருந்தது. இதனால் என்ன சொல்லியும் மனைவி நான் மனைவியான நான் கேட்க மாட்டேன் என்று உணர்ந்த என் கணவன் நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று கடல்மணி மீது புகார் அளித்து விட்டார். தன்னுடைய மனைவி மனைவிக்கு அடிக்கடி இவன் பாலியல் தொல்லை கொடுப்பதாக அவர் புகார் அளித்து விட்டார். உடனடியாக போலீசார் நடவடிக்கை எடுத்து கடல்மணியை கைது செய்து அவரை சிறையிலும் அடைத்தனர். எங்களுடைய தகாத உறவை என் கணவன் பிரித்து விட்டார். சில நாட்களாக கடல்மணி ஜெயிலில் கம்மி எண்ணி கொண்டிருந்தார். இதன் காரணமாக கடல்மணிக்கு என் கணவன் மீது கடுமையான ஆத்திரமும் இருந்தது.
அதன் பிறகு கொஞ்ச நாளில் என் கடல்மணி விடுதலையாகி வெளியே வர அதன் பிறகு நான் மீண்டும் அவருடன் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டேன். காரணம், எப்போது கடல்மணி வெளியே வருவார் என நான் காத்திருந்தேன். அவர் வந்ததுமே அவருடன் மீண்டும் நான் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டேன். புத்திமதியும் சொல்லி பார்த்த என் கணவர் அதன் பிறகு காவல் நிலையம் சென்று விட்டார். காவல் நிலையம் சென்ற பிறகும் கூட என்னுடைய தகாத உறவு தொடர்ந்ததால் என் கணவனுக்கு ஆத்திரம் தலைக்கேறியது. அதன் பிறகு என்னை அவர் அடித்து உதைத்து சித்திரவதை செய்யவும் ஆரம்பித்தார். இருந்தாலும் என்னுடைய தகாத உறவை என்னால் கைவிட முடியவில்லை. இதனால் நான் என் கணவனையே கொலை செய்ய முடிவு செய்தேன். இது குறித்து நான் கடல்மணியிடமும் கூறினேன். அவனும் அதற்காக தான் அந்த அந்த நாளுக்கு என் நான் எப்போது இதை சொல்லுவேன் என்று அவனும் காத்து கொண்டிருந்தான். ஏற்கனவே என் கள்ளக்காதனை ஜெயிலுக்கு அனுப்பியதால் அவர் மீது என் கணவன் மீது கடல்மணி கடும் கோபத்திலும் இருந்தார். நான் என் கணவனை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்ல அவன் நான் உடனடியாக அதற்கு ஒப்பும் கொண்டார். ஆனால் என் மீது எந்த விதமான பழியும் வரக்கூடாது என்பதற்காக நீ உன் கணவனிடம் சண்டையிட்டு கோபித்து கொண்டு உன்னுடைய அம்மா வீட்டுக்கு சென்றுவிடு. அதன் பிறகு ஓர் இரு நாட்களிலேயே நான் உன் கணவனை கொலை செய்து விடுவேன். அப்போதுதான் உன் மீது எந்த விதமான சந்தேகமும் வராது என கூற நானும் அதற்கு ஏத்தாது போல என் கணவனிடம் நான் சண்டையிட்டேன். அதன் பிறகு ஒரு கட்டத்தில் இனி நான் உன்னுடனே வாழ மாட்டேன், நான் என்னுடைய அம்மா வீட்டுக்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு நான் என் இரண்டு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு ஏபி நாடனூரில் இருக்கக்கூடிய என்னுடைய பெற்றோர் வீட்டுக்கு சென்று விட்டேன். அதன் பிறகு நான் பெற்றோர் வீட்டுக்கு சென்ற பிறகு கள்ளக்காதனுக்கு இந்த தகவலை சொன்னேன். நான் என் அம்மா வீட்டுக்கு வந்துவிட்டேன். இப்போதே சீக்கிரமாகவே எவ்வளோ சீக்கிரமாக முடியுதோ அவ்வளோ சீக்கிரமாக என் கணவனை கொன்றுவிடு எனவும் நான் கூறினேன். அதற்கு கடல்மணியும் ஒப்புக்கொண்டார். என் கணவனை கொலை செய்வதற்காக அவருடைய தோழர் ஒருவர் குமரி மார்த்தாண்டம் பகுதியில் இருந்தார். அவரையும் துணைக்கு சேர்த்து கொண்டார். அதன் பிறகு என் கணவனை எப்படியாவது தனிமையான காட்டுப்பகுதிக்கு அழைத்து வர வேண்டும் என நாங்கள் திட்டமிட்டோம். அதற்காக என்னுடைய கணவனின் நண்பர் ஒருவரையும் பிடித்தோம். அவருக்கும் பணம் தருவதாகவும் ஆசை வார்த்தைகளை கூறினோம். நீ என் கணவனை பூலாங்குளம் அருகே இருக்கக்கூடிய காட்டுப்பகுதிக்கு மது அருந்து அழைத்து வர வேண்டும் எனவும், எக்காரணத்தை கொண்டும் ஃபோன் மூலமாக அவரை தொடர்பு கொள்ளக்கூடாது, அவரை நேரில் சந்தித்து அழைத்து வருவது போல அழைத்து வர வேண்டும் என நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். அதற்கு என் என் கள்ளக்காதலின் தோழனும் என்னுடைய நண்பனின் தோழனும் அதற்கு சம்மதம் தெரிவித்தான். அதன்படி அவன் நைஸாக என் கணவனை பேசி சரக்கடிக்கலாம் வா என நைஸாக பூலாங்குளம் காட்டுப்பகுதிக்கு என் கணவனான முத்துராமலிங்கராஜனை அழைத்து வந்தான். நான் அவன் வேண்டுமென்றே என் கணவனுக்கு அதிகமாக மதுவை ஊற்றி ஊற்றி கொடுக்க ஓசியில் கிடைக்கிறதே என நினைத்து என் கணவன் அதிகமாகவே குடித்து விட்டார். ஒரு கட்டத்தில் போதை தலைக்கேறி அவரை அவராலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு போதையில் தள்ளாடி கொண்டிருந்தார். இதுதான் சந்தர்ப்பம் என உணர்ந்த என்னுடைய கள்ளக்காதலான கடல்மணியும் அவனுடைய நண்பனும் சேர்ந்து அங்கு சென்று போதையில் இருந்த என் கணவனின் கை கால்களையெல்லாம் உடைத்து கொடூரமாக தாக்கி அவனை அங்கே கொலை செய்துவிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகினார்கள். அதன் பிறகு அங்கிருந்து எதுவும் தெரியாது போல மூவருமே சென்றுவிட அந்த பக்கம் ஆள் நடமாட்டம் விடிந்ததும் வர என் கணவன் இறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து உடனடியாக இது குறித்து போலீசாருக்கும் தகவலும் தெரிவிக்கப்பட்டது. ஆலங்குளம் போலீசாரும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்துவிட்டனர்.
தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் என் கணவனின் உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணையும் மேற்கொண்டனர். முதல் கட்டமாக என்னிடம்தான் அவர்கள் விசாரணைக்கு வந்தார்கள். அப்போது நான் கணவனிடம், எனக்கும் கணவனுக்கும் தகராறு ஏற்பட்டது. அதனால் அவரிடம் நான் சண்டை போட்டுக்கொண்டு இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே நான் என் அம்மா வீட்டுக்கு என் குழந்தைகளை அழைத்து வந்துவிட்டேன். அதனால் இந்த கொலைக்கும் எனக்கும் எந்தவிதமான சம்மந்தமும் இல்லை என கூறி நானும் கதறி அழுதேன். போலீசாரும் ஆரம்பத்தில் இதை நம்புவது போல நம்பி அங்கிருந்து சென்று விட்டார்கள். அதை அதன் பிறகு மற்றவர்களிடமும் போலீசார் விசாரணையை மேற்கொண்டார்கள். ஆனால் வெவ்வேறு நபர்களிடமும் போலீசார் விசாரணை செய்ததில் யார் மீதுமே சந்தேகம் போலீசாருக்கு எழவில்லை. என் மீது மட்டுமே போலீசாருக்கு சந்தேகம் நிலவியது. நானும் போலீசாரிடம் மலுப்பலாகவே பதில்களை சொன்னதாலே ஒட்டுமொத்தமாக போலீசாரின் கவனம் கடைசியில் என் பக்கமே திரும்பியது. அதன் பிறகு போலீசார் அவர்களின் பாணியில் என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணையை மேற்கொண்டனர். நானும் எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் போலீசாரிடம் மாட்டிக்கொண்டேன். ஒரு கட்டத்தில் நான் தான் என் காதலனை ஏவி காட்டுப்பகுதியில் வைத்து என் கணவனை நான் கொலை செய்தேன் என ஒப்புக்கொண்டேன். இதை கேட்ட போலீசார்களே அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு என்ன நடந்தது, எப்படி இந்த கொலை நடந்தது என்ற முழு விவரத்தையும் கூறினேன். யார் யாரெல்லாம் இதற்கு காரணமாக இருந்தார்கள், யார் யாரெல்லாம் இதற்கு உதவி செய்தார்கள் என அனைத்து விவரங்களையும் கூறினேன். போலீசார் என்னுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் என் காதலனை கைது செய்ய முயன்றனர். ஆனால் அவனோ தலைமறைவாகிவிட்டான். தலைமறைவாக இருந்த கடல்மணியை தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். அவரது செல்போன் சிக்னலை கொண்டு ஆய்வு செய்தபோது அவர் தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரி பகுதியில் பதுங்கியிருப்பதாக காட்டியது. உடனே தனிப்படையினர் அங்கும் விரைந்து சென்றனர். அப்போது தூத்துக்குடியை நோக்கி அவர் சென்று கொண்டிருப்பதாக செல்போன் சிக்னலும் காட்டியது. அதனை வைத்து தனிப்படையினர் பின்தொடர்ந்து சென்று தூத்துக்குடியில் பதுங்கியிருந்த என் காதலான கடல்மணியையும் கைது செய்தனர். அவருடைய நண்பரான குமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தை சேர்ந்த ஒருவரையும் போலீசார் கைது செய்தனர். என் கணவனை கொலை செய்த வழக்கில் அனைவரையும் போலீசார் கைது செய்தனர். அதன் பிறகு ஆலங்குளம் போலீஸ் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வந்து வழக்கு பதிவு செய்து எங்கள் மூவர் எங்கள் அனைவரையுமே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துவிட்டனர். தற்போது கள்ளக்காதலால் என் கணவனை கொலை செய்த பாவத்திற்காக நான் சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கின்றேன்.